ஓம் நமோ நாராயணாய.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் 2ஆம் தேதி இரண்டாவது பாசுரம் பற்றி நாம் பார்க்கலாம். இன்றைய பாசுரம்: வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையன் துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனின் கை காட்டி உயுமார் என்று நீ உகந்தேலோரெம்பாவாய் என்று இந்த பாசுரம். இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் என்ன சொல்கிறார் என்றால், அந்த நோன்பு எப்படி நோற்க வேண்டும், அதற்கு என்னென்ன வழிமுறைகள், எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று சில விதிமுறைகள் உள்ளன. அதையெல்லாம் இந்த ஆண்டாள் இன்று சொல்லுகிறார். ஆண்டாள் அதாவது நேற்றைய பாசுரத்தில் என்ன பார்த்தோம்? நோன்புக்கு என்ன தகுதி என்றால் அதற்கு தகுதி ஒன்றுமே இல்லை, விருப்பம்தான் தகுதி. யார் யார் விரும்புகிறீர்களோ எல்லோரும் வந்து இந்த நோன்பில் கலந்து கொள்ளலாம் என்று ஆண்டாள் சொன்னாள். ஆனால் இன்று எந்த ஒரு வேலையை எடுத்தாலுமே அதற்கு ஒரு செய்முறை, ஒரு எப்படி செய்ய வேண்டும் அந்த வேலை என்று ஒரு ப்ரொசீஜர் இருக்கிறதா இல்லையா? அது மாதிரி இந்த நோன்பிற்கும் ஒரு ப்ரொசீஜர், அதாவது டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது என்று ஆண்டாள் நமக்கு காட்டுகிறாள். முதலில் வையத்து வாழ்வீர்கள் என்று அந்த பெண்களை அழைக்கிறாள், கோபியர்களை. அவர்கள்தான் வையத்தில் வாழ்வீர்கள் என்று அழைக்க வேண்டும். அதாவது ஏன் அப்படி அழைக்கிறாள் என்றால், அந்த பெண்கள் எல்லோருமே கண்ணனுடன் அவரோடு சமகாலத்திலிருந்து அவருடைய லீலைகளை அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட பாக்கியம் வேறு யாருக்கும் கிடைக்காது. எனவே தான் அந்த பெண்களை பார்த்து ஆண்டாள் வையத்து வாழ்வீர்கள் என்று இந்த பாசுரத்தில் அழைக்கிறார். நாமும் நம் பாவைக்கு, நாம் நம்முடைய நோன்பிற்கான நம் பாவைக்கு, நாம் செய்யும் நோன்பிற்கான பாவைக்கு சில கிரிசைகள் என்றால் சில செயல்முறைகள் உள்ளது. அதை நாம் செய்ய வேண்டும். அது என்ன என்றால், நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலை நீராடி. நெய்யில் நாங்கள் சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் உண்டு. நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலை நீராடி, அதிகாலையில் எழுந்து நீராடி, கண்களுக்கு மை தீட்டிக் கொள்வதாகாது, மலரிட்டு முடியக்கூடாது. ஏனெனில் கண்களுக்கு மை தீட்டிக் கொள்வது என்பது அது கொஞ்சம் கடினமான ஒரு வேலை, சற்று நேரம் பிடிக்கும். எனவே அது தாமதமாகும். இந்த நேரத்தில் பகவத் அனுபவம் நமக்கு குறைவாக கிடைக்கும். எனவே அவரை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும் என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். செய்யாதன செய்யும், அதாவது நம்முடைய பெரியவர்கள் எதை செய்ய வேண்டாம் என்று சொல்லியுள்ளார்களோ அதை எல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம், தீக்குறளை இச்சு கிடையாது அந்த இடத்துல, தீக்குறளை சென்றோதோம் அதாவது வம்பு பேச்சுகள், கோல் சொல்வது என்று அர்த்தம். அதையெல்லாம் நாம் செய்ய மாட்டோம். தீக்குறளை செய்ய சென்றோதோம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, அதாவது ஐயம் என்றால் பெரிய பெரிய மகான்களுக்கு நாம் கொடுக்கிற ஒரு காணிக்கை ஐயம் என்பதாகும். பிச்சை என்பது உங்களுக்கு தெரியும், பிச்சை இல்லாதவர்கள் வறியவர்கள் பிச்சைக்காரர்கள் கொடுப்பது பிச்சை. இதையெல்லாம் ஆந்தனையும் கை காட்டி என்றால் நம்மால் எந்த அளவுக்கு முடியுமோ எவ்வளவு முடியுமோ அதை செய்து தாங்கள் உய்யுமார் என்றெண்ணி என்றால் இவையெல்லாம் செய்து நாம் வந்தால் நமக்கு அவனுடைய அருள் கிடைக்கும். அவனுடைய அருள் கிடைத்தால் நாம் வாழ்க்கையில் உயர்வடையலாம் என்று ஆண்டாள் நமக்கு தெரிவிக்கிறாள். மங்கள அனுபவம்.